நான் ஏன் சின்ன சின்னதாக போடுறேன், பெருசாக போடலாமேன்னு நீ கேட்கலாம். பா பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க என்னங்கிட்ட. நிறைய தடவை பண்ணி நமக்கு வெறுப்பாயிடுது, பார்க்க மாட்டாங்க நான் அவ்வளோ நேரம்லாம். அதனால தான் ஒரு நிமிஷத்தில் ஒரு சில விஷயத்த சொல்ல முடியாத இந்த மாதிரி போடுறேன். இதை கூட பத்து இருபதெல்லாம் போட்டிருந்தேன், இப்போ கூட தான் போட்டுக்கிறேன், இல்லைன்னு சொல்ல, முடிவில் போட்டிருப்பேன். ஆனால் நார்மலாக வரும்போது அஞ்சு நிமிஷம் அதிகபட்சம் இருபது நிமிஷத்துக்குள்ளே போடுறோம். Maximum five minutes six minutes சொல்கிறோம், அதை தாண்டி இருக்காது. அப்பப்போ சொல்கிறேன்னு நினைக்காத. எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா நம்மளுடைய ட்ராபேக்காக நினைக்கக்கூடாது குழந்தைங்க. ஏன்னா இதுக்கு இது கூட தெரியல, ஒரு பத்து இருபது நிமிஷம் போடலாமே, ஒன்றா ஜாலியாக இருக்குமே. அது போர்டு வச்சு நடத்துகிறப்போ ஒரே இடத்துல ஒன்றரை மணி நேரம் நடத்துகிறேன், அன்றைக்கி பாருல மூணு மணி நேரம் நடத்துகிறேன். அப்போ என்னை பற்றி தெரிஞ்சுக்கோ. இப்போதைக்கு அப்படியே போய்க்கின்னு தான் இருக்கும். சரி, இப்போ நான் என்ன சொல்ல வந்தேன், ஐடியா புரியுதா உனக்கு? ரெண்டு எழுத்து வார்த்தைங்களில் நம்ம சொல்லிக்கிறோம். அந்த ரெண்டு எழுத்து வார்த்தையில் ஈயில் முடியுது சொல்லுன்னா சொல்லு. பீன்னு சொல்லுவேன், ஈன்னு சொல்லுவேன், மீன்னு சொல்லுவேன், அப்படியே வந்து இருப்பேன். மீக்கு அப்புறம் ரீ சொல்லுவேன், ரீக்கு அப்புறம் வீன்னு சொல்லுவேன், வீக்கு அப்புறம் ஒய்இன்னு சொல்லுவேன். ஐடியா புரியுதா? அப்போ நீ டக்குன்னு சொல்கிற அளவுக்கு நாங்கள் ஏன் எடுத்து கொடுக்குறோம்? அதை பார்த்து படி தெரிஞ்சுக்க அதனுடைய அர்த்தமானு சொல்கிறோம். அதனால் அதே போல் தான் இந்த விஷயமும் சொல்கிறேன். இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஒரு எந்த லாங்குவேஜும் உன்னால் படிக்க முடியாது. நீ படிச்சுங்கிற உனக்கு பாராட்டே வரல, அப்போ கூட ஒரு சிலர் வந்து அவங்களுடைய திறமையை வளர்ந்துக்கணும்னு நினைப்பாங்க, வளர்த்துக்கணும்னு. ஒரு சிலர் யாருன்னா பாராட்டினா தான் படிப்பாங்க. அப்படியெல்லாம் இருந்தால் நீ பெரிய ஆளாக வரவே முடியாது. யாரோ ஒருத்தன் பாராட்டுவான்னு உட்காந்தானே எப்போ படிக்கிறது? அதனால் டிக்ஷனரி பற்றி நான் வந்து விளக்கம் கொடுத்துக்கிறேன், தெரியும்ல. டிக்ஷனரின்னா என்ன? கஷ்டமான ஒரு வேர்டுக்கு மீனிங் எடுத்து பார்க்கக்கூடிய ஒரு புஸ்தகத்துக்கு பேர் டிக்ஷனரின்னாங்க. ஆனால் நான் என்ன சொன்னேன்? கஷ்டமான ஒரு வார்த்தைக்கு மீனிங் பார்க்குற புஸ்தகம் டிக்ஷனரி கிடையாது. டெய்லியும் படிக்கக்கூடிய நியூஸ் பேப்பர் போன்றது தான் டிக்ஷனரின்னு சொல்லிக்கிறேன். நான் சொல்கிற மாதிரி வந்தேன்னா அறிவு வளரும் ப ஒரு மூணு நாலு மாதத்துக்குள்ளாம். இவன் சொல்கிற மாதிரி எடுத்தேன்னா பத்து வருஷத்துக்கு அப்புறம் கூட பத்து பத்து வேர்டு கூட தாண்டிருக்க மாட்டேன். நீ எப்பாவது கஷ்டம்னா ஏ கஷ்டமாக இருக்கிறது மட்டும்தான் பார்க்க போகிற, அதில் மீதி எப்படி படிப்ப? திரும்பி அது எப்பாவது வரணும். நாலு லட்சம் வார்த்தைக்குதுடா, சாதாரணமாக நாலு லட்சம் வார்த்தைக்குது. ஃபாரின்லேருந்து அங்கங்கே வெளிநாட்டிலேருந்து வந்து சேர்ந்துக்குது அங்கங்கே. போய்ப்பா டிக்ஷனரியில் கொடுத்துக்கிறான். ஃபோர் லேக் வேர்ட்ஸ் நார்மலாக, மீதியெல்லாம் அப்பப்போ ஆட் ஆகிங்குதுன்றான். அப்போ இப்போ எவ்வளோ பெருத்து இருக்கும்? ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சிலேருந்து இது வரையிலும் எவ்வளோ இருக்கும்? அதனால் நீ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம உஷாராக அதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும். காலப்போக்கில் காலம் மாறுறதில்ல, காலம் மாறிடுச்சுப்பா. இப்போல்லாம் சின்ன பசங்க கூட வரணும். சின்ன பசங்க கூட நீ வந்து தண்ணி அடிக்கிற இடத்துல உட்கார வச்சுப்ப குழந்தைய, தண்ணி ஊற்றி கொடுப்ப, அது எப்படி மறிக்கும்? உன்னை திருத்திருக்கணும். ஏய் நாங்கள் கெட்டு போயிட்டோம், நாங்கள் இங்கே நீ அங்கே வந்தான்னு அடிச்சு தேர்த்திருக்கணும். அப்போ உன்னை பார்த்தா அந்த பயம் வந்திருக்கும். மச்சி பார்க்கந்தா கொடுன்னு நாற்பது வயசு ஆள் பன்னெண்டு வயசு குழந்தை நீ கேட்குதுன்னா அன்றைக்கி நாயை நீ போடுற பக்கத்தில் உட்கார வச்சுன்னு இல்லை கடையிலேருந்து வாங்கினு வர சொல்லிட்டு சாப்பிட்டா அவனுக்கும் கொஞ்சம் கொடுத்தா அது அப்படியே பழக்கம் ஆகிட்டு இன்றைக்கி இப்படி தலைவரை கொஞ்சம் கொடுங்கன்றான். அப்போ உனக்கு சேமா மற்ற ஊர்லேருந்து யாருன்னா வரும்போது பார்த்துட்டாங்கன்னா தவளுக்கு இது பார்ப்பா மதிக்குதான்ற. ஆனால் அதுக்கு காரணம் யார்? மூல காரணம் நீ தான். அந்த மாதிரி தான் அது படிப்பில் இருந்துதா கெடுக்கிற விஷயங்கள் மட்டும் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்றீங்க. ஒரு பரீட்சை எழுதி எப்படி கவர்மெண்ட் வேலைக்கு போகணுன்னு சொல்லிக் கொடு. இல்லை அந்த அப்ளிகேஷன் வாங்கின்னு வந்து ஒன்று குத்துறான் பார்க்கலாம். கலெக்டர் பரீட்சை எழுதி இவன் கலெக்டர் ஆக போகிறது இல்லைடா, ஆனால் மறைச்சி மறைச்சி செய்கிறானுங்கடா. அதை விட நானே எங்கள் ஏரியாவில் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பதினாறு கரெக்டாக ஒரு பத்து வருஷம் ஆயிடுச்சு. அந்த டைமில் ஒரு பத்து பத்து பேரை ஐஏஎஸ் எழுதுறதுக்கு நான் எல்லாமே ஃபார்மெல்லாம் நான் வாங்கிட்டு வந்து எல்லாமே ஃபில் பண்ணி எல்லாம் போடுறேன். பேரெல்லாம் உங்களுக்கு வேணால் நான் சொன்னேன். காரனோடை சோழவரம் பகுதியில் பத்து பேர் போடுறேன். பத்து பேரில் none of them qualified in preliminary itself. ஒருத்தரும் அந்த ப்ரிலிமினரி எக்ஸாமில் பாஸ் பண்ணல, அது வேறு, இன்க்ளூடிங் my relation, எங்கள் ரிலேஷனும் அதில் ஒருத்தர், ரைட், அது வேறு விஷயம். பரீட்சை எழுத போன இடத்துல அந்த பாப்பா ஒன்று வந்து சொல்லுது, என் கிளாஸ்மேட்டு பிராமின் பொண்ணு ஒன்று அங்கே உட்காந்துக்குதுன்னா, டெய்லியும் என்ன கூட பேசுவேன் எல்லாம் செய்யணும், பரீட்சை இது மாதிரி எழுத போகிறேன் இது போல் போடுறியான்னு கேட்கல. நான் வந்தோடனே நீ கூட்டுவாடி ஐஏஎஸ் போட்டிருக்கான்னு கேட்குது. எவ்வளோ கேவலமான புத்தி பாருப்பா. பிராமின்னா பிராமின் மட்டும்தான் ஐஏஎஸ் எழுதி வச்சுட்டுக்குதா? இன்னும் சரியான கல்வி பரவலை. நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டுமா, அன்றைக்கி ஓட வேண்டிய நேரம் வரும், அன்றைக்கி பாருங்க. ஆங்கிலம் என்ற ஒரு கல், பெரிய பாறை, ஆங்கிலம் என்ற மீதெல்லாம் முடிச்சிட்டான், தமிழ் மீடியம் எல்லாத்தையும் முடிச்சிட்டான். ஆங்கிலம் என்ற ஒரு பாறை பெரிய கல் தடுத்து நிறுத்திங்குது. யாரை? தமிழ் மீடியம் பசங்களை. ஆங்கிலம் என்ற கல், கல்லுன்னு தான் அதை சொல்லிக்கிறேன். அந்த கல் என்னைக்கு பெரட்டி விட்டுட்டான், தொலை அப்படி தள்ளி விட்டு போகிறான்னா அதுக்கு அடுத்தது எல்லாம் ஸ்ட்ரைட்டு, ஸ்ட்ரைட்டாக போய் he will knock the டோர்ன்றன, he will knock the door of I A S, I P S, I E S, I R S, I F S, போ என்னென்ன இருக்குது, இருபது வகையான படிப்பு இருக்குது. கதவு தட்டுவான்றன யார்? Tamil medium people will knock the door of I A S, I P S. தெரிஞ்சு வச்சுங்க. யார் பிராமின்லாம் அப்புறம் நீங்கள் படிக்க முடியும். ஏன்பா எட்டு ஹவர் குத்துற ரோடு குத்துறனுக்கு அந்த ஒரு கஷ்டமே தெரியாத வாழ்ந்தவன்டா. அவனை ஏசியில் உட்கார வச்சு படிக்கிறது இவ்வளோ டேஸ்ட்டுன்னு காமிச்சேன்னா மறுநாளில் ஒரு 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 ஹவர் கடை வாங்கி எக்ஸசைஸ் பண்ணுவார் விவேக் சார். அந்த மாதிரி மறுநாளில் கடை வாங்கி படித்து உன்னோடய மூணு வருஷத்துக்கு முன்னாடி முடிச்சுட்டு வருவேன்டா நான். அவ்வளோ ஸ்டாமினா என்கிட்ட இருக்குது தமிழ் மீடியம் பசங்கிட்ட. ஏமாத்திங்கிறீங்க நீங்கள், ஒன்றும் கற்றுக் கொடுக்காத. கேட்டால் இது சரியில்லை சரி. இங்கே casteism is prevailing everywhere in our country. Casteism, yes, no doubt at all. Casteism is deeply prevailing everywhere in our country, our nook and corner of our country. It's very difficult to என்ன சொல்கிறது, அபாலிஷ், அழிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா புறையோடிட்டு இந்த கேங்க்ரஸ் பிரான்ச்சஸ்னுவாங்க, அந்த கேங்க்ரஸ் பிரான்ச்சஸ் டிசீஸ் அந்த மாதிரி அதை வந்து it should be curbed, but the time will tell. அது நேரம் தான் அதுக்கு பதில் சொல்லணும். அந்த மாதிரி போயிங்குது. ஆர்கன்ஸ் அடுத்த வீடியோவில் வரேன்.